என்றோ ஒரு நாள் தானே சந்திக்கிறோம், ஏதேதோ பேசுகிறாயே என்றாள். வேறென்ன வேண்டும் என்றேன். வேண்டியதை அவளே எடுத்துக்கொண்டாள். என் சட்டையை பிடித்து இழுத்து நெஞ்சுக்குழியோடு அணைத்து விழிகளால் கணைகள் தொடுத்து இதழை ஈரமாக்கத் தொடங்கினாள். மென்மையாய் இதழ்கள் தழுவ என் கைகள் அவள் இடையில் தவழ என்ன நினைத்தாலோ தெரியவில்லை, இறுக்கி கடித்தாள் இதழை. ம் என நானும் முணங்க என் பின்னந்தலை அழுத்தி இதழில் இனிப்பை விதைத்து உயிரை உதட்டால் உறிஞ்சினாள். கடித்தவாறே இதழை இழுத்து விடுவி இதழ்கள் தனிமை உணர்ந்தது. அக்கணம் அவளிடம் கேட்டேன், முத்தத்துக்கு முற்றுப்புள்ளி தேவையா?